கல்வி கொள்கை என்ன அப்படிங்கிறத எல்லாரும் சரியா புரிஞ்சுக்கணும் புதிய கல்வி கொள்கையை சரியா புரிஞ்சுக்காதனாலதான் இவ்வளவு குழப்பத்தை பொதுமக்கள் மனசுல ஏற்படுத்தி நடுத்தர வர்க்க குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய உண்மையான கல்வியை கிடைக்காம பண்ணிட்டு இருக்குது நம்முடைய தமிழக அரசு புதிய கல்விக் கொள்கை எந்த இடத்துலயுமே தாய்மொழிக்கு விரோதமா ஒரு வார்த்தை கூட சொல்றது கிடையாது அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய கல்விக் கொள்கை படி நம்முடைய தமிழ்நாடு அரசு வச்சிருக்க கூடிய கல்விக் கொள்கையின்படி அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் எந்த மொழியில வேணாலும் கத்துக்கலாம் இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கை அமுலாச்சு அப்படின்னா அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் அவனுடைய தாய்மொழியே கத்துக்குவா ஒரு குழந்தையுடைய மொழி ஆனது நாலு வயசுல இருந்து பத்து வயசுக்குள்ள அந்த மொழித்திறன் அடி நல்லா அடித்தளமிடப்படுறதா நம்முடைய உளவியல் வல்லுநர்கள் சொல்றாங்க அப்ப அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் ஆர்வம் அந்த குழந்தைக்கு அதிகரிக்கு அஞ்சாம் கிளாஸ் மேல பெற்றோர் விருப்பப்படி அவனுடைய விருப்பப்படி அவன் எந்த மொழியில் வேணாலும் கத்துக்கலாம் ஆனால் தாய்மொழி கட்டாயம் அது போக மூணாவது ஒரு மொழிய அது ஹிந்திங்கிறதெல்லாம் கிடையாது நமக்கு பிடித்தமான அன் அருகாமை மொழியான மலையாளம் கத்துக்கலாம் கன்னடம் கத்துக்கலாம் ஒரு கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட பையன் ஒரு மலையாளத்தை பூர்வீகமா கொண்டிருக்கக்கூடிய பையன் கோயம்புத்தூள் இருந்தான் அப்படின்னா திருப்பூர் கடை வச்சிருந்தான் தாய் தமிழோட சேர்த்து தாய்மொழி மலையாளத்தையும் கத்துக்கலாம் இப்படித்தான் புதிய கல்வி கொள்கை சொல்லுது ஹிந்தி படிச்சுக்கோங்கன்னு எந்த இடத்துலயுமே சொல்றது கிடையாது ஆனா ஹிந்தி படிச்சுக்க ஒரு வாய்ப்பா நம்முடைய மகாத்மா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் ஹிந்தி பிரச்சார சபான ஒரு சபாவை ஏற்படுத்தி தனிப்பட்ட முறையில ஹிந்தி பிரச்சாரம் பண்ணினாங்க நம்ம தமிழை வளர்த்துறோம் தமிழை வளர்த்துறோம் சொல்லிட்டு நம்முடைய அரசாங்க இது வரை இது வரைக்கும் இருந்த அரசாங்கங்கள் எல்லாமே தமிழை வீட்டில இருந்து துரத்துனத மிச்சம் தமிழை கொண்டு போய் வெளிநா மாநிலங்களிலோ வெளி இடங்களுக்கோ கொண்டு போய் சேர்த்துறதுக்கு எந்த விதமான முயற்சிகளும் நம்முடைய தமிழக அரசோ தம நம்முடைய இவங்களோ எடுத்துக்கிறதே கிடையாது நம்முடைய சமையலறையை கிச்சன் ஆக்கணும் படுக்கை அறைய பெட்ரூம் ஆக்கணும் கழிவறையை டாய்லெட் ஆக்கணும் வாசலை வெராண்டா ஆக்கணும் கதவை கேட் ஆக்கணும் காலையில் மார்னிங் காலை காலை எழுந்தவுடன் பெட் காப்பி கண்டவர்க்கெல்லாம் குட் மார்னிங் பல்வழக்கு டூத் பேஸ்ட் பரவச குளியல் பாத்ரூமில் காலை உணவு பிரேக்ஃபாஸ்ட் கழிப்புடன் அளிப்பது பேண்ட் ஷர்ட் மதிய உணவுக்கு லெக் பீஸ் மனசுக்கு பிடித்தது லெக் லஞ்ச் உன்ன பிடிக்குது ஃபாஸ்ட் ஃபுட் உறங்கும் போது குட் நைட்டு அந்நிய மொழிக்கு இங்கிலீஷ்க்கு என்ன உணவு தமிழ் பற்றி எழுந்திர தமிழா விழிப்புடன் அந்நிய மொழி ஆங்கிலத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் தமிழை எங்கேயுமே இல்லாம துரத்துனது யார் அப்படின்னா நம்முடைய ஆட்சியாளர்கள் செய்த சீர்கேட்டினால தான் தமிழ் சாதாரண மொழி கிடையாது ஒரு ஆண்டுகளுக்கு முன்பே தொல்காப்பியர் வந்து அந்த பாடலை எழுதினார் அப்படின்னா அந்த முல்லை மருத மெய்தல் பாடின் ஐந்து வகை நிலங்களா பிரிச்சு அஞ்சுக்குமே இந்த முருகனையும் இந்திரனியமே வருணனையும் நம்முடைய தெய்வங்களைத்தான் புரிஞ்சினால அந்த நிலங்களுக்கு தெய்வமா வைக்கிறார் தொல்காப்பியர் அப்படின்னா தேசிய ஒருமைப்பாடு தொல்காப்பியத்திலேயே இருக்குது இவங்களுக்கு ஒரே நோக்கம் என்னன்னா தமிழ் மொழி வளர்வனுங்கிறது தமிழ் மொழி மேல இருக்கக்கூடிய அக்கறையில கிடையவே கிடையாது இன்னொரு மொழி கத்துட்டான் அப்படின்னா அவனுக்கு தேசிய ஒருமைப்பாடு வந்துரு அவன் இங்க இருக்கிறவ ராமேஸ்வரத்தில் இருக்கிறவ காசி நோக்கி கும்பிட போயிருவான் இதைய அறுத்து எரியத தமிழ்நாட்டை தனித்தோ தனி துண்டாட பிரிவினைவாதத்தை வளர்த்துறக்காக இந்த மொழி தொழிலை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்களே தவிர இவைய வச்சிருக்கக்கூடிய சன்சீன் ஸ்கூல்ல ஹிந்தி பிரதானம் இங்கிலீஷ் பிரதானம் அங்க கேம்பஸ் கூட்ட தமிழ் பேசினா ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்னைக்கும் அமல்படுத்திட்டு இருக்காங்க